astroved tamil நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம் ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல.
ம்
ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் நம்மளோட மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பன்னெண்டில் இருக்கார். அவர் அங்கேருந்து தான் வக்கரமாகிறார். ஸோ ஒரு பக்கம் பார்த்தோம்னா யாரெல்லாம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய லெவலில் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, வேலை இல்லை, வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஜாபை கொடுப்பார். சார் ரொம்ப நாளாக நான் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது, எனக்கு அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னா இந்த வக்கரமான காலங்கள்லாம் அவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏஜ் ஆனவங்களுக்கு நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், வேலைக்கு ஜாப்புக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பெட்டர் ஜாப் அமையுமானா கண்டிப்பாக இருக்குது.
அது இல்லாமல் யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டாங்களோ அவங்களும் ட்ரை பண்ணலாம். ஆக மிதுன ராசிக்கு இந்த குரு வக்கரமான காலங்களில் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் அவங்க ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ஏதாவது எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். ஸோ எதில் இருந்தாலும் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாங்கன்னா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தாங்கன்னா கிடைக்கும். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்கன்னா இந்த காலங்களில் அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஏதாவது இன்சென்டிவ் எதிர்பார்க்குறாங்க, போனஸ் எதிர்பார்க்குறாங்க. இந்த எதிர்பார்ப்புகள் அத்தனையும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, வில்லங்க இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் கேஸில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. பட் அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ரமான காலத்தில் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய மேரிட்டல் லைஃபு நார்மலாக இருக்கும். யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறாங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறாங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறாங்க, கம்பெனி மாறுறாங்க, இவங்களுக்கெல்லாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்க, ரிசர்ச் பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க இவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. அதோட இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அது எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.